Welcome to Keerthi Viswa vlog. இன்னைக்கு நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சாஃப்டான பூ போல இட்லி பண்ணுறதுக்கு ரேஷன் அரிசி வச்சு அதுவும் மிக்சியில் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு ஒரு படி எடுத்திருக்கேன். நான் எப்பவுமே இந்த மாதிரி படியில் தான் வந்து அரிசி அளப்பேன். இப்போ இந்த படியில் நான் கடையில் வாங்கின இட்லி அரிசி ஒரு காப்படி எடுத்திருக்கேன். இப்போ இதோடு சேர்ந்து நம்ம ரேஷன் அரிசி ஆட் பண்ணி பண்ணலாம். இப்போ இந்த அரிசியை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். காப்படி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதோட நான் வந்து ரேஷன் அரிசி ஒரு முக்காப்படி எடுத்திருக்கேன். இப்போது ரேஷன் அரிசி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், எந்த ஒரு குப்பையுமே இல்லாமல் க்ளீனாக இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டேங்க. நான் வந்து இது ரேஷன் அரிசியிலேருந்து அப்படியே போட்டிருக்கேன். நான் எந்த ஒரு சுத்தமுமே பண்ணலை.
இப்போ
இந்த அரிசியும் நான் பாத்திரத்தில் கொட்டியாச்சு. அடுத்து வந்து இந்த அரிசியோட நம்ம உளுந்து ஆட் பண்ணி பா பண்ணலாம். நான் எப்பவுமே அரிசியோட உளுந்தையும் ஆட் பண்ணி தான் அரைப்பேன். அதுக்கு இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் நாலு ஸ்பூன் வெந்தயம் அப்படிங்கிறது நான் இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் தான் எடுப்பேன். அதனால் நாலு ஸ்பூன் வெந்தயம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இவ்வளோதாங்க மிக்சர். உளுந்தோட அரிசி ஊற வச்சு ஆட்டும் போதும் நம்மளுக்கு சாஃப்டாக தான் வரும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அரிசியை ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்குமே கூட ஊற வைக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு படி அரிசி தான் எடுத்திருக்கோம். நம்ம எவ்வளோ தூரம் ஊற வைக்கிறோமோ ரேஷன் அரிசி நம்மளுக்கு அவ்வளோ தூரம் வெள்ளையாக வந்து மாவு வரும். அதுக்காக நான் மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வைப்பேன். இப்போது நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த அரிசி வந்து முதல்ல போட்டதுக்கும் இப்போ நம்ம போட்டிருக்கிறதுக்கும் எவ்வளோ கலர் சேஞ்சஸ் இருக்குன்னு. அரிசியுமே நல்லா நம்மளுக்கு ஊறி இருக்கு, நல்லா உடையுது. போதும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா களைஞ்சி எடுத்துட்டு தண்ணியை நல்லா மாற்றிட்டு அரைக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து அரைக்கிறதுக்கு கிரைண்டரு வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், மிக்சியில் தான் அரைப்பேன். இதுக்காகவே இந்த பெரிய மிக்சி ஜார் நான் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் என்னதான் கடையில் கொடுத்து ஆட்டினாலும் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வீட்டில் அரைக்கிற மாதிரி வராது. அதனால் ஈஸியாக அரைக்கிறதுக்காக நான் வந்து இப்படி மிக்சியில் தான் அரைப்பேன். அவ்வளோதான், அரைச்சாச்சு. உங்களுக்கு மிக்சியில் அரைக்கும் போதும் நல்லா பந்து மாதிரி பொது பொதுன்னு இட்லி வரும். அவ்வளோதான். இது வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நான் வெளியில தான் ஊற வைப்பேன். நான் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் வந்து நான் வெளியிலேயே ஊற வச்சுட்டேன். அவ்வளோதான். நல்லா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மாவு வந்து நல்லா பொது பொதுன்னு நம்மளுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த மாவில் உங்களுக்கு நான் பணியாரம் எப்படி ஊற்றுறதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு ரேஷன் அரிசியில் எப்படி வந்து அழகாக பணியாரம் ஒட்டாமல் ஊற்றலாம் அப்படிங்கிறதுக்கு பார்க்கலாம். அவ்வளோதான். நான் வந்து இதில் பணியாரக்கல்லில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் வந்து அதிகமாக ஆட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணாவே போதும். அவ்வளோதான். நம்ம ரேஷன் அரிசியில் அரைச்சி வச்ச இந்த மாவை ஊற்றிக்கலாம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இது ரேஷன் அரிசியில் தான் பண்ணுச்சா அப்படின்னு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். சும்மா சூப்பராக வந்து பணியாரம் ஒவ்வொன்றும் அழகாக ஒட்டாமல் அழகாக வருது பாருங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த பணியாரத்தை திருப்பிக்கலாம். நான் ஒவ்வொன்றா திருப்பும்போது கூட உங்களுக்கு தெரியும், ஒரு துளி கூட வந்து நம்மளுக்கு மாவு பணியாரக்கல்லில் ஒட்டவே இல்லை. இது ரேஷன் அரிசியில் அரைச்சதா அப்படின்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. டேஸ்ட்டும் அதே மாதிரி சூப்பராக இருக்குங்க. பொதுவாக வந்து நான் வீட்டில் தான் வந்து மாவை அரைச்சிப்பேன். அதே மாதிரி நான் குவான்டிட்டி கொஞ்சம் அளவாக தான் அரைப்பேன். ஏன்னா அப்போ தான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஸ்டோரேஜ் இல்லாமல் நம்ம ஸ்டாக் வைக்காமல் அடுத்த தடவை நம்ம அந்த மாவு பழைய மாவு யூஸ் பண்ணாமல் அரைப்போம். அதுக்காகவே வந்து அளவாக அரைச்சிப்பேன் நான் மிக்சியில். அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா பஞ்சு மாதிரி பணியாரம் அழகாக வந்துருச்சு. இப்போது இதே மாதிரி உங்களுக்கு நான் இட்லி எப்படி ரேஷன் அரிசியில் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த ரேஷன் அரிசி மாவில் தான் இந்த இட்லியும் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், துளி கூட வந்து துணியில் ஒட்டவே இல்லை. நம்மளுக்கு பஞ்சு மாதிரி இட்லி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ரேஷன் அரிசியில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பா.